கரூரில் காயிலாங்கடையிலிருந்து உயர்ந்த மளிகை கடை வரை கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களாக அந்த அதிகாரிகள் தோண்டி துரவி எடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, 3D விஷயத்தை கையாண்டிருக்காங்க. அந்த விஷயத்தில் இடத்தினுடைய மொத்த இடம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, நீளம் எவ்வளவு, எவ்வளவு பேரை இதற்குள் கொண்டு வந்து அடைத்திருக்கலாம் என்கிற போன்ற பல்வேறு கேள்விகளை இன்றைக்கி உருவாக்கியிருக்கிறார்கள். இதில் மகேஷ்குமார் சிபிஐனுடைய ஏஎஸ்பி அவர்கள் தலைமையில் 2 படையாக பிரிந்து வேலை நடக்கிறது. ஒரு பிரிவு இப்போ அங்கே வேலை செஞ்சுக்கிறவங்க, இன்னொரு பிரிவு பனையூருக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிரவீன் சிபிஐனுடைய எஸ்பி அவர்களும், மனோகரன் சிபிஐனுடைய டிஎஸ்பி அவர்களும், ராமகிருஷ்ணன் சிபிஐனுடைய ஆய்வாளராகவும் இருந்து வழி நடத்துகிறார்கள். நீங்கள் சொன்னீங்களே, நிர்மல்குமார் அவர்கள் சொன்னதாக சொல்லுகிறேன்.
பேட்டி கொடுத்திருந்தார்.
இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அந்த பேருந்தில் இருந்த கேமராக்கள் பதிவு செய்த சிசிடிவிகள், அது மட்டுமல்ல தலைவரினுடைய ஒளிப்பதிவாளர் எந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் அவர் எடுத்திருக்கிறார், அந்த சிசிடிவிகள், இன்ன பிற கைபேசிகளில் எடுத்த அந்த புகைப்பட காட்சிகள் அல்லது ஒளிப்பட காட்சிகள் எல்லாத்தையும் CBI அதிகாரிகள் இன்றைக்கு முறையாக கேட்டிருக்கிறார்கள். அது அனைத்தும் முறையாக இந்த வாரத்திற்குள்ளேயே கொடுக்கப்படும் என்று தலைவர் அவர்கள் ஆணைக்கிணங்க நிர்மல்குமார் அவர்கள் இன்றைக்கு பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறார். இந்த விசாரணை என்பது மிக தெளிவாக ரொம்ப நேர்மையாக செல்வது போல தெரிகிறது. ஏன்னா இதை உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதியரசர்கள் தலைமையில் 3 பேர் கொண்ட குழு கண்காணித்துக் கொண்டிருக்கிறது.